Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக் ரெசிபி தான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். கண்டிப்பாக எல்லாரும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையிலையும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்நாக் வந்து ட்ரை பண்ண போகிறோம். வாங்க இப்போது இந்த ஸ்நாக் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரெண்டு முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா எடுத்து மேலே இருக்கிற தோலை சீவிட்டு ரெண்டு பக்கம் ஓரங்களையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த முள்ளங்கியை வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கோங்க. ரெண்டு முள்ளங்கி கரெக்டாக இருக்கும். ஒரு பாத்திரத்திலேயே நான் வந்து துருவி சேர்த்துக்கிறேன். ரெண்டு முள்ளங்கியும் நான் வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். நம்ம முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி வந்து விடும் துருவும் போதே, அப்படியே இருக்கட்டும். அந்த தண்ணியோடவே நம்ம மாவெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு இந்த மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலையை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுமே ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ரொம்ப பவுடராக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ துருவி வச்சிருக்கிற முள்ளங்கி கூடவே அரைச்சி வச்சிருக்கிற இந்த வேர்க்கடலை பொட்டுக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கிறேன். ஒன்று ரெண்டு ஒன்றும் பாதியமாகவே இருக்கும். மீதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரைப்பட்டிருக்கும். அது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிடும் போது அந்த பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் நம்ம வாயில் கடிப்படும் போது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். காரத்துக்கு நான் பச்சை மிளகாவும் சேர்க்க போகிறேன், கொஞ்சமாக மிளகாய் தூளும் சேர்க்க போகிறேன். அதனால் இப்போ ஒரு ரெண்டு பச்சை மிளகாவும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடுறேன். பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கிய கருவேப்பிலை கொஞ்சம், அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகம் சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்கனவே நான் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு அரை டீஸ்பூனுக்கும் குறைவாக வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய் தூள் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பச்சை மிளகாவே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மிளகாய் தூள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கடலை மாவு அரிசி மாவெல்லாம் சேர்க்க போகிறோம், அதனால் தேவையான அளவுக்கு இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டீஸ்பூன் ஸ்பூன் வச்சு வந்து மெஷர் பண்ணிக்கலாம். அரிசி மாவை இந்த மாதிரி ஸ்பூன் ஃபுல்லாக கோபுரமாக அளந்து சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடலை மாவையும் ஸ்பூன் ஃபுல்லாக அளந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கோபுரமாக. அரிசி மாவு எவ்வளோ சேர்க்குறோமோ அதை விட கொஞ்சம் டபுள் மடங்காக நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பத்து ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். முதல்ல இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கடலை மாவு எந்த அளவுக்கு வேணும் இல்லை போதுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம வேணால் சேர்த்துக்கலாம். முள்ளங்கிலேயே ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு மாவை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லை போதும் இதுவே கரெக்டாக இருக்குன்னு அப்படியே விட்டுடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா கடலை மாவை விட முள்ளங்கி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நான் இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த மாதிரி கலந்து கொடுக்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு மாவு இருக்குது, இன்னும் எவ்வளோ சேர்க்கணும் அப்படிங்கிறது. இப்போ ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு மூணு சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஸ்நாக் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாக நல்லா எலும்பி வரும், அதுக்காக தண்ணி கொஞ்சம் லைட்டாக சேர்த்துட்டு நம்ம மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாவு வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இலக்கமாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கையில் எடுத்து நம்ம உருண்டை பண்ணி போடுறதுக்கு கரெக்டான பதத்தில் இருக்கணும். இது வந்து கரெக்டான பதம். தண்ணி தொட்டுட்டு நம்ம ஒவ்வொரு முறையும் மாவு எடுத்து போடும்போது நமக்கு வந்து கரெக்டாக வந்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் பாருங்கள். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மாவு வந்து அப்படியே விட்டுடலாம், கொஞ்சம் ஊறட்டும். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெயை வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போது ஒரு கிண்ணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எப்போவுமே Bonda வடைலாம் செய்யும் போது கொஞ்சம் தண்ணி இந்த மாதிரி கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு கையை அப்பப்போ தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம மாவை எடுத்து தட்டி போடும்பொழுது கொஞ்சம் கையில் ஒட்டாமல் இருக்கும். உங்களுக்கு Bonda எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்றது போல் மாவு எடுத்து போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே வந்து போடுறேன். பொடி பொடியாக நீங்கள் பகோடா மாதிரி கூட போட்டுக்கலாம். மாவை வந்து ஒரு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா செய்யும் போது நல்லா சூப்பராக ஃப்ளஃபியாக நல்லா சாஃப்டாக இருக்கும் Bonda சாப்பிடவே. லைட்டாக அப்பப்போ திருப்பி கொடுத்து திருப்பி கொடுத்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல கலர் வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கலர் மாறி வந்துருச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு Bonda. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அப்பப்போ தீயை கொஞ்சம் கம்மி பண்ணி ஏற்றி வந்து நீங்கள் குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உள்ளே மாவு நல்லா வெந்திருக்கும், மேலேயும் கலர் வந்து கரெக்டாக மாறி வந்திருக்கும். அப்போ சாப்பிட நல்லாயிருக்கும். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம எண்ணெயில் போட்டு Bonda செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம முள்ளங்கி வச்சு ஒரு சூப்பரான Bonda recipe பண்ணியிருக்கோம். நிறைய பேர் நிறைய காய்கறிகளை நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடாமலே இருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பொழுது நீங்கள் அவங்க சாப்பிடாத காய்கறிகளை வச்சு இது போல் நீங்கள் ஸ்நாக்காக செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்க சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். முள்ளங்கி வச்சு இது போல் நீங்கள் Bonda வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நம்ம உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை, வேர்க்கடலை அதெல்லாமே போட்டு பண்ணியிருக்கிறதுனால சாப்பிடவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வீட்டில் இது போல் முள்ளங்கி வச்சு ஒரு டேஸ்டியான Bonda recipe ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.